வணக்கம் மக்களே, பாருங்கள், ஏற்கனவே நாங்கள் வெங்காயம் முளைக்க வச்சு இது இந்த தட இந்த மாதம் அறுவடை பண்ணணும்னு சொன்னேன்னா பாருங்கள், இது அப்படியே பெருசாகி அப்படி இருக்குது. இந்த மாதம் கடைசியில் அறுவடை பண்ணி எடுக்கணும் சின்ன வெங்காயம். அடுத்தது இன்னைக்கு வந்து இதை முளைக்க வைக்க போகிறோம். பாருங்கள், குட்டி குட்டியாக வாங்கின வெங்காயத்தில் குட்டி குட்டியாக கொஞ்சம் வெங்காயம் இருந்து அந்த வெங்காயத்தை கொண்டு இதில் ஊனி வைப்போன்னு வந்திருக்கோம். பாருங்கள், ஊனி வச்சுட்டு காட்டு. பாருங்கள், எல்லாத்தையும் ஊனி வச்சு மூடி வைக்கிறோம். இது வந்து எவ்வளவு நாளையில் முளைச்சி இதில் வெங்காயத்தாள் வரும்போது இதை பறித்து கூட்டு வைக்கணும். பார்த்துடுங்க. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாட்டு நாங்கள் வெங்காயம் முளைக்க வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம். வணக்கம்.